வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி உங்களுக்கு பெருக வேண்டும். உங்கள் வாழ்க்கை பயணங்களில் உயர்வுகள் கிடைக்க வேண்டும். உங்களுடைய லட்சிய பாதையில் வெற்றிகள் கிடைக்க வேண்டும். அதற்கு குரு அருளும் இறை அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரம் உங்களுக்கு தெளிவாக எப்பயும் நான் சொல்லியிருக்கேன். திருக்கணிதம் வாக்கியம்னு ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. நான் உங்களுக்கு விளக்கம் அளிக்கிறது திருக்கணிதத்தில் இருக்கிற கணக்கீட்டின் படியில் உங்களுக்கு பஞ்சாங்க விவரங்களை சொல்லிக்கிட்டு வரேன். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளுக்கான திதியை பார்ப்போம்னா வளர்ப்பிறை சப்தமி திதி இரவு 6:12 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு அஷ்டமி திதி வந்துடுது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்குது. இன்றைய நாளுக்கான நாமயோகம் இரவு 8:45 வரைக்கும் சோபன நாமயோகம் இருக்குது. அதுக்கு பிறகு அதிகண்ட நாமயோகம் வந்துடுது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 8:52 வரைக்கும் கரச கரணம் இருக்குது. அதுக்கு பிறகு வணிசை கரணம் வந்துடுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு மாலையில் 4:49 முதல் 5:30 வரைக்கும் இருக்குது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை 10:42 முதல் 12:13 வரைக்கும் இருக்குது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் 3:17 முதல் 4:48 வரை இருக்குது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 7:39 முதல் 9:10 வரை இருக்குது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுது. மேற்கு திசையை நோக்கி முக்கியமாகவும் அவசியமாகவும் தேவை இருப்புன்னு பயணிக்க வேண்டி இருக்கிறவங்க நீங்கள் வெள்ளத்தை தானமாக கொடுக்கலாம். உங்களுக்கு தெரியும், வெள்ளம்ங்கிறது ஒரு இனிப்பு பண்டம். அந்த பண்டத்தை நீங்கள் தானமாக கொடுத்துட்டு போகலாம். இப்போ இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்தமி திதி இருக்குது. வளர்ப்பிறை சப்தமி திதி ஒரு தரித்திர திதி அப்படின்னு சொல்லுவாங்க. திதி தரித்திரம் இல்லை, அதில் ஆரம்பிக்கக்கூடிய பல விடயங்கள் தரித்திரமாக அமைந்துவிடும். அதாவது அதில் ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
இன்றைக்கு நாம யோகமும் நன்மைக்குரிய நாமகமுமாக இல்லை. கரணத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி கரசை கரணம் பார்த்தீங்கன்னா காலையில் 8:52 வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த 8:52 வரைக்கும் கரசை கரணம்னா நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யலாம். நீர் சம்மந்தப்பட்ட விஷயம்னா என்ன? ஹோட்டல், உணவகங்கள், அதுலேயும் முக்கியமாக பானம் தயாரித்தல், குளிர்பானம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி டீ, காஃபி அப்படின்னு சொல்லப்படுற காஃபி அப்படின்னு நம்ம சொல்லப்படுற இந்த டீ ஸ்டோரு, ஒரு டீ குடிக்கணும்னு ஒரு சின்ன கடைக்கு போவோம், டீ கடைகள், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்குது காலை வேளையில். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வணிசக்கரணம் வந்துருச்சு. அப்போ கவர்மெண்ட், அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைக்கி சிறப்பு தரம். போலீஸ், கோர்ட், காவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இராணுவம், இந்த மாதிரி விஷயங்களையும் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். எப்பவும் சொல்கிறது தான், இந்த ராசி பலன் பொது பலன் தான். அப்போ உங்களுக்கு இந்த பலன் எந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நீங்கள் ராசியை மட்டும் பார்த்தா போதாது, உங்களுடைய லக்னத்தையும் சேர்த்து பார்க்கணும். அதோட உங்களுடைய தசை புத்தி என்ன சொல்லுங்கிறத ஒரு ஜாதகர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் எந்த விதத்துலேயும் ராசி பலனை நான் டெய்லி பார்க்குறேன், தினந்தோறும் பார்க்குறேன், ஆனால் சரியான முறையில் யாரும் சொல்கிறாங்க இல்லை, இல்லை இந்தியாவிலேருந்து சொல்கிறவங்க தான் சரியாக சொல்கிறாங்க அப்படின்ற நிறைய குழப்பங்களுக்கு நிறைய பேர் ஆளாகிறீங்க. அதுக்கு நீங்கள் தெளிவாக உங்கள் ஜாதகத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு தான் நீங்கள் பார்க்க முடியும். அப்போ 4 விஷயம் நான் எப்பயுமே சொல்லுவேன். ராசி, லக்கணம், மகாதிசை, புத்தி, இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கான தெளிவான விஷயம் நடக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது யோகமான விஷயம் உங்களுக்கு நடக்கும். புதிய காணி வாங்குறது, புதிய வீடு வாங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, இப்படி ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் பெருகும். அல்லது இருக்கிறதுல ஏதோ நீண்ட நாளாக ஒரு பழுதுலையோ ரிப்பேரில் இருந்துச்சுன்னா அதுகளை திருத்திக்கிட்டு, வீடு ரிப்பேரில் இருக்கும், காணியில் சில குழப்பங்களுக்கும் அதெல்லாம் உங்களுக்கு தீர்றதுக்குரிய நாளாக இருக்கும். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு குழப்பம் இருக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அடுத்தது கணவன் மனைவி இடத்திலே அந்நியோன்யங்கள் பெருகும். அதே மாதிரி தம்பி தங்கச்சிக்கு இடையில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருந்தால் அதுவும் நீங்கக்கூடிய காலமாக இருக்கிறது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், எல்லாத்தையும் பாராயணத்தை கேட்கறது, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, இவங்களோட கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நன்மையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் எது சம்மந்தப்பட்ட முயற்சியாக இருக்கலாம். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், குழந்தைக்காக நீங்கள் ஒரு முயற்சிகளை செய்துக்கிட்டு இருக்கலாம். அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அல்லது தம்பி தங்கச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முயற்சிகளை எடுத்துக்கலாம். அவர்களுடைய தொழில், வாழ்க்கை, திருமணம், கல்வி ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பாடுபடலாம். அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையில் சில கருத்து வேறுபாடுகள் கூட வரலாம். குடும்பத்தில் சில இருப்புகள், சேமிப்புகளில் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். இப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி கையாண்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்குரிய நாளாக இருக்கும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயமும் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பொறுமையும் அமைதியும் காக்க வேண்டியது உங்களுக்கு நன்மையை தரும். அது வந்து உங்களை பெற்றவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் பெற்றவர்களாக இருக்கலாம், உங்களை கட்டிக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் கூட கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், அல்லது உங்களை பெற்றவங்களை பெற்றவங்களாக இருக்கலாம். யாரோ குடும்பத்தில் இருக்க நபர் சம்மந்தப்பட்ட விடயங்கள் அவங்களுக்கும் உங்களுக்கும் உரிய கருத்து வேறுபாடு, அவங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. அதே மாதிரி குடும்பத்தில் வாக்குவாதம் வந்தால் அதை கடந்து போக பாருங்கள். அதை பேசி பேசி பெருசாக்காதீங்க. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருப்பு சேமிப்பு அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருங்க. உங்களுடைய வாய் வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது உங்களுக்கு இதனால் சில வேதனைகளும் குழப்பங்களும் அந்த உடல் சம்மந்தப்பட்ட மன சம்மந்தப்பட்ட சோர்வுகள் வரலாம். இப்போ இதுகளை பெருசுப்படுத்தாமல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இப்போ இன்றைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய லக்னம் அல்லது ராசி அதிபதினு சொல்லப்படுற புத பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லப்படுற மகாவிஷ்ணு வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையாக அமையும். அடுத்து கடக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு நன்மையான நாள், உங்களுக்கு நிம்மதிகள் வரக்கூடிய நாள், செலவுகள் கட்டுப்படுத்தக்கூடிய நாள், அல்லது சுப செலவுகள் வரக்கூடிய நாள், உங்கள் மனமகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாள், உடல் வலு பெறக்கூடிய நாள், உங்களுக்கு நிம்மதி, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெளிநாடு போகணும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயம் ஏற்றுமதி இறக்குமதி, கடல் கடந்து ஏதோ ஒரு விஷயம் செய்யணும், அல்லது கடல் கடந்து இருக்கிறவங்க யாராவது ஏதாவது ஒரு முறையில் உங்களுக்கு ஒரு நன்மையும் அதிர்ஷ்டமும் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. அப்போ இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய லக்னம் அல்லது ராசி அதிபதினு சொல்கிற சந்திர பகவான், அவருடைய அதிபதி அப்படின்னு சொல்லப்படுற சந்திரசூடேஸ்வரங்கிற சிவபெருமான், அப்புறம் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுறவங்களை ஆதிபராசக்தி வழிபாடுகள் இன்றைக்கு செய்கிறது, சிவபெருமான் வழிபாடு செய்கிறது, சனி பகவானை வழிபாடு செய்கிறது, அதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்வது உங்களுடைய நன்மைகளை பெருக்கிறதுக்கும் அதிர்ஷ்டத்தை தக்க வைத்துக்கிறதுக்கும் இன்றைய நாள் நன்மையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் இன்றைய நாளில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செலவுகளில் கவனம் செலுத்துங்க. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம், வெளிநாட்டு கடல் கடந்து தொழில்கள் செய்பவர்கள், உங்களுடைய ஆசைகளுக்காக சுற்றுலா போகிறது அல்லது ஒரு ஆசைக்கு வேண்டி இப்போ இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஏதோ ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் களியாட்டங்கள் போகிறது, இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் வேணும். பயணங்களில் கொஞ்சம் கவனம் வேணும். அப்போ இன்றைக்கி கொஞ்சம் கட்டுப்பாடோட உங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி வச்சுக்கிட்டாலே இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மையை தரும். தூக்க இன்மை பிரச்சனைகள் இருக்கலாம். அப்போ தூங்குவதற்கு முன்னுக்க எலக்ட்ரானிக் ஐட்டம்னு சொல்லப்படுற மொபைல், தொலைபேசி, டிவி, கம்ப்யூட்டர்லாம் உபயோகிக்காமல் ஒரு 30 நிமிடங்களாவது காற்று ஓட்டமான ஒரு இடத்துல நடக்கிறது, இல்லைன்னு சொன்னால் அமைதியாக கண்ணை மூடி இருக்கிறது. அப்போ அதுக்கு பிறகு உங்களுக்கு உறக்கங்கள் வரலாம். இப்போ நாள் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கும் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். இதோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுடைய ஆசைகள் அளவு முறை இல்லைன்னா கட்டுப்பாடுகள் தேவை. எந்த விதமான ஆசையாக இருக்கலாம், ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம், உயர்வை எதிர்பார்க்கலாம், அதாவது தொழில் உயர்வு, முன்னேற்றங்கள், ஏதோ ஒரு ஆசைப்பட்டு நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தால் லாபம், வருமானம், முன்னேற்றம், இன்க்ரிமெண்ட், போனஸ், எதாக இருந்தாலும் ஒரு வருமானம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமோ, குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமோ, காரோ வாகனமோ, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ, ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து ஆசைப்பட்டிருந்தால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடுகளை, கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டால் நன்மையை தரும். அப்புறம் அண்ணன் அக்கா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்திரா வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, இவங்களோட குலதெய்வம் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் அனைத்திலும், சொந்த வியாபாரங்கள் செய்கிறவங்க, இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்கிறவங்க, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவதானமாக இருங்க. சில மாற்றங்களை உருவாக்குறதோ ஒரு புதிய திட்டங்களை போடுறதோ இன்றைக்கி அதுக்குரிய நாளாக இல்லை. அப்போ கொஞ்சம் அமைதியாக இன்றைய நாளை கடந்து போக பாருங்கள். இப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, இவங்களோட கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைக்குரிய நாளாக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுக்கு யோகமான நாள். தந்தையின் சம்பந்தப்பட்ட விடயங்கள் மூலமோ தந்தை வழி உறவுகள் மூலமா யோகங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள், குருட்டு அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும். அதே மாதிரி வெற்றிகள் வந்து சேரும். மேல் கல்வி, பட்டய கல்விக்காக வேண்டி நீங்கள் காத்திருப்பவங்க, இல்லைன்னா அதில் ஒரு முயற்சிகள் செய்து கொண்டு இருப்பவங்க நன்மையை வந்து உங்களுக்கு சேரும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது ஒரு முடிவுகள், திட்டங்கள், ஆலோசனை செய்திருந்தால் அதில் ஒரு வெற்றிகள் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி ஒரு நன்மையான நாளாக இருக்குது. சூரிய பகவான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கருணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் சகல வரக்கூடிய நன்மைகளையும் பெருக்கிக் கொள்ளலாம், தக்க வைத்துக் கொள்ளலாம். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கவனம் வேணும். முக்கியமாக குடும்ப சம்பந்தப்பட்டதில் கணவன் மனைவி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் விடயங்களில் கொஞ்சம் அவதானமாகவும் அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருக்கிறதுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருங்க. அதே மாதிரி குழந்தை, அது முக்கியமாக ரெண்டாவது குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. திடீர் நஷ்டங்களை சந்திக்கலாம். திடீர்னு உங்களுக்கு விபத்து சம்மந்தப்பட்ட, அதனால் எங்கே போனாலும் பாதுகாப்பாகவும், தொழில் செய்தாலும் வாகனத்தில் செல்வதாக இருந்தாலும் வீட்டில் பணி செய்கிறவங்க கூட இன்றைக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் நெருப்பில் வேலை செய்கிறவங்க, ரசாயனங்களில் வேலை செய்கிறவங்க, உயரமான இடத்துல வேலை செய்கிறவங்க, மின்சாரத்தில் வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி எலக்ட்ரானிக் இலத்திரனல் இயந்திரங்களில் வேலை செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி வேலை செய்தால் நன்மையை தரும். முக்கியமாக கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கும் கணவன், உங்கள் ரெண்டு பேருக்கிடையில் ஒரு வாக்குவாதம் வந்தாலும் கொஞ்சம் அமைதியாக கடந்து செல்றதுக்கு பாருங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் யோகாதிபதி குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்றைக்கி உங்களுக்கு ஒரு யோகமான நாளாக இருக்கிறது. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. கணவன் மனைவி இடத்திலே ஒற்றுமைகள் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. பங்குதாரர்கள் கூட பணி செய்கிறவர்களுக்கு மூலியமாக நன்மைகள் பெறக்கூடிய நாளாக இருக்கிறது. இரண்டாவது குழந்தைகளுக்கு தொழில் வாய்ப்போ திருமண வாய்ப்போ தேடிக்கிட்டு இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாளாக திருமணத்துக்காக வேண்டி வரன் தேடுபவர்களுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். உறவினர்கள் மூலம் நன்மைகள், நண்பர்கள் மூலம் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, விநாயகப் பெருமான் வழிபாடு, குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல நன்மைகளும் நீங்கள் தக்க வைக்கிறதோடு அதை பெருக்கியும் கொள்ளலாம். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய நாளில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் செய்யும் இடத்துல தொழில் கூட பணி செய்பவர்கள், பங்குதாரர்கள் விடயங்களில், அடுத்தது எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அவதானமாகவும் இருந்து கொள்ளுங்க. அதே நேரத்தில் நோய், உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் அவதானமாக இருந்துருங்க. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட உடல்நிலை ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் அவதானம் தேவை. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள விநாயகப் பெருமான் வழிபாடு, குலதெய்வம் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. பூர்வீக சொத்துக்களில் வாங்க விற்க, அது சம்மந்தமாக தொழில் செய்கிற விஷயங்களில், அது சம்மந்தமான பாகப்பிரிவினை விஷயங்களை எதுவுமே பேசாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்மந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் அவதானம் செலுத்துங்க. அதோட வீடு, காணி, வாகனம், சொத்து, கையில் இருக்கிற இருப்பு, பணம் எதா இருந்தால், சேமிப்பு எதா இருந்தால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. குடும்பம் இன்னும் சொல்லும்போது கணவன் மனைவி இடத்துல கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும், சில தொல்லைகள் வந்தாலும் அதை கடந்து போகிறதுக்கான வழிகளை தேடுங்க. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன் வழிபாடு, ஆதிபராசக்தி கவசம் பாராயணம், குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. இப்போ நம்ம 5 அளவு முறைகள் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தோம். அதில் உணவுங்கிற ஒரு கட்டுப்பாடுங்கிறது, உணவு எப்படி உட்கொள்ளணும், அதனுடைய கட்டுப்பாடுகள் எப்படி இருக்குன்றதை பார்த்தோம். அதுக்கு பிறகு அதுக்கான பலன்களை பார்த்தோம். இந்த நாளையும் சொல்லி முடித்து நான் மீண்டும் அந்த பலன்களை நான் திருப்பி வழங்கப்படுத்துவேன். இன்றைய நாளில் நம்ம பார்க்க போகிறது உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். உழைப்பு அப்படின்னு நம்ம சொல்லும்போது உழைப்பில் வந்து எல்லாரும் பார்த்து சில பேர் நேரத்துக்கு அதிகமாக ஒரு நாளில் 24 மணித்தியாலம்னா 16 மணித்தியாலம், 18 மணித்தியாலம் உழைக்கிறது. சரியான உணவு கொடுக்கறது இல்லை, ஓய்வு கொடுக்கறது இல்லை. அப்போ இந்த உடம்பு என்னத்துக்காகும்? நீண்ட நேரம் நிற்கிறது. அதனாலேயே வெரிகோஸ் பெயினுங்கிற சில நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றது, நீண்ட நேரம் உட்கார்ந்து இருக்கு வேலை செய்கிறது, உட்கார்ந்தாலும் பிரச்சனை, நின்றாலும் பிரச்சனை. அப்போ எல்லாத்துலேயும் ஒரு அளவு முறை வேணும். இந்த உடலுக்கு தேவையான ஓய்வை தேவையான நேரத்தில் தேவையான சந்தர்ப்பத்தில் நம்ம கொடுத்தே ஆகணும். உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அளவுக்கு அதிகமாக நம்ம உழைக்கவே கூடாது. ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 மணித்தாலும் உழைப்புங்கிறது சாதாரணமாக போதும். அப்போ அந்த உழைப்புக்கு சோம்பேறித்தனமும் படக்கூடாது. இன்னொரு விஷயம், உழைக்கிற வயசில் உழைச்சிக்கொள்ளணும். அப்போ உங்களுக்கு தங்கி வாழ்பவர்கள்னு ஒரு கட்டத்தில் வந்துடுவாங்க. உங்களுடைய தாய் தந்தையாக இருக்கலாம், உங்களோட குடும்பமாக இருக்கலாம், உங்களுக்கு வரக்கூடிய கணவன் மனைவியாக இருக்கலாம், உங்களுக்கு வரக்கூடிய குழந்தைகளாக, அவங்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நடத்தக்கூடிய உழைப்பு இருந்தால் உங்கள் வாழ்க்கை சுகமாக இருக்கும். அப்போ அந்த உழைப்பில் வந்து அளவு முறையும் வேணும், முறையான உழைப்பும் வேண்டும்.
இன்னொருத்தரை ஏமாற்றி உழைக்காமலும் போயிட்டு சில இடங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் சில ஆஃபீஸில் முக்கியமாக அரசாங்கத்தை தொழில் செய்கிறவர்கள் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் டைமுக்கு போவாங்க. அவங்க ஒரு ஃபைலை பார்ப்பாங்க, அன்றைக்கி அவங்க வேலை முடிஞ்சு அப்புறம் டீ குடிக்கிறாங்கன்னா டீ குடிப்பாங்க, சாப்பிட்றேன்னா சாப்பிட போயிடுவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு மேலே நடக்காது. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு மனசால் திருப்தியாக உழைங்க. தேவைக்கு அதிகமாக உழைக்காதீங்க. உடலுக்கான ஓய்வு நேரங்களை கொடுங்க. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்தல் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.